அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் illaraviyal அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. குறள் எண் 46. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய் பெறுவ எவன். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போஒய் பெறுவ எவன். தெளிவுரை: ஒருவன் அறநெறியில் இல்வாழ்க்கையை செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன? மீண்டும் சந்திப்போம் நாளை 47வது குறளில். நன்றி, வணக்கம்.